அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வதித்து தந்ததற்காக நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் என்னுடைய கர்ப்பத்தின் கனிக்காக உம்மிடத்து வேண்டுதல் செய்கிறேன். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவமரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்று வாக்குத்தத்தம் பண்ணினதை எனக்கு நிறைவேற்றி தாரும் இயேசுவே. அன்னாவின் கண்ணீரை களிப்பாய் மாற பண்ணின இயேசுவே, என்னுடைய கண்ணீரையும் களிப்பாய் மாற பண்ணும். ஆபிரகாமுக்கு அற்புதத்தை பண்ணினவரே, என்னுடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்யும். யாரெல்லாம் என்னை அவதூறாக பேசினார்களோ அவர்கள் முன்பாக என் தலையை உயர்த்தி எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து என்னுடைய கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து தரும்படியாகவும் நான் குடும்பமாய் உம்மை ஆராதிக்கவும் கிருபை செய்யும்படி மீட்பர் இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.